ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் sholinghur பேருந்து நிலையத்தில் நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை உண்மைக்கு புறம்பாக அவதூறு கருத்துக்களையும் பொய்யான செய்திகளை பேசுவதும் வெளியிடும் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு sholinghur சட்டமன்ற உறுப்பினர் AM Munirathinam தலைமை தாங்கினார். நகர தலைவர் கோபால், மாவட்ட செயலாளர் அருண், கிழக்கு ஒன்றிய தலைவர் உதயகுமார், வழக்கறிஞர் ரகுராம்ராஜ், நகராட்சி கவுன்சிலர் கணேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை உண்மைக்கு புறம்பாக அவதூறு கருத்துக்களையும் பொய்யான செய்திகளை பேசுவதும் வெளியிடும் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை கண்டித்து 40க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினார்கள். அப்போது பேசிய சட்டமன்ற உறுப்பினர், இனி வரும் காலங்களில் இது போன்ற பொய்யான தகவல்களை பரப்புவதை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நிறுத்த வேண்டும் என எச்சரித்தார். அப்போது மாநில SC ST பிரிவு துணைத் தலைவர் மணிவேல், மாவட்ட விவசாய அணி செயலாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் ஜாகிர் உசேன், மாவட்ட SC ST பிரிவு ஒருங்கிணைப்பாளர் பழனி பிரசாத், தொகுதி பொறுப்பாளர் ராஜா, ஒன்றிய SC ST பிரிவு செயலாளர் வெங்கடேசன், செங்கல்நத்தம் ஊராட்சி மன்ற தலைவர் தாமோதரன் மற்றும் மகேஸ்வரன், நரசிம்மன், லோகநாதன், கோபால், செந்தில், கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
உயிர் நீத்த,
நாட்டுக்காக உயிர் நீத்த அகிம்சை வழியில் போராடும் நாங்கள்.
போராடும் நாங்கள், ரவுடிகளா குண்டர்களா?
ரவுடிகளா குண்டர்களா?
ரவுடிகளா குண்டர்களா?
ரவுடிகளா குண்டர்களா?
அண்ணாமலையே, அண்ணாமலையே, மலையே, அண்ணாமலையே, ஆருத்ரா திருடன் அண்ணாமலையே,
ஆருத்ரா திருடன் அண்ணாமலையே,
அண்ணாமலையே, அண்ணாமலையே,
அண்ணாமலையே, அண்ணாமலையே,
டெபாசிட் இழந்த அண்ணாமலையே, அண்ணாமலையே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மாநில தலைவரிடம் மன்னிப்பு கேள், மாநில தலைவரிடம் மன்னிப்பு கேள்.
மாநில தலைவரிடம் மன்னிப்பு கேள், மாநில தலைவரிடம் மன்னிப்பு கேள்.